What's your name? Adi. How are you?
என்னத்துல என்னென்னு முடிய போகணும்னு சொல்லி எனக்கு இழுத்து இழுத்து வேணாம். நம்பி போறேன் நானும் வெயிலுக்கு இப்போ ஆமாக்கு உனக்கா போக தெரியாது.
என்ன சொல்ற மாமா கிட்ட? ஓ,
என்னென்னு கேட்டுக்கொண்டு வாங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் சது.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய அனுசித்தியினுடைய வீட்டு கேட்டுக்குள்ள வந்து நிற்கிறோம்.
ம்,
இந்த ஹோம் ஆமாடா பாபா, அந்த ஹோம் இந்த மதில்.
அந்த ஓட்டக வந்த. ம்,
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களால் வந்து சமையல் வீடியோ வந்து போட இல்லாத ஒரு நிலைமையாக போயிட்டு நம்ம ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கொஞ்சம் வேலை திட்டங்கள் இருந்தது.
ஏண்டி?
அப்போ அந்த வேலையால் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலை திட்டங்கள் இருந்தனால வந்து நாங்கள் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அதாவது வந்து ஓடுபட்டு தெரிஞ்சு சொன்னால் நம்புங்க ஐயா, விடிய காலையில் வந்து அம்மா மீன் வாங்கிட்டு வந்து நான் டவுனுக்கு போகணும்னு சொல்லி கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் அடுத்த நிறைய அளவில் இந்த அதாவது அந்த ஆத்திக்குட்டிக்கு அந்த கொஞ்சம் சாமான் வந்து வாங்கணும் நம்ம.
செருப்பு போடு, செருப்பு போட்டு கொண்டு.
அப்போ அதெல்லாம் வந்து வாங்கி கொண்டு வீட்டை வர கொஞ்சம் சுதங்கினால வந்து அப்போ
சமையல் லேட் ஆகி அப்புறம் டியூஷனுக்கு எல்லாம் ஏற்றி போகிறோடைய இந்த குக்கிங் வீடியோ சரி வரல.
அப்போ அதனால வந்து அப்படியே ஓடுபட்டு திரிஞ்சால வந்து குக்கிங் வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு. அப்போ அம்மா சொல்லியிருந்தா வந்து இன்னைக்கு அஸ்டினை வந்து இன்னும் ஒரு கிளாஸுக்கு வந்து சேர்ப்போம்னு சொல்லி, என்ன அதான் வந்து எங்களுடைய பிரைதன் மாமாக்கள் வந்து நிதியா ஒரு கிளாஸுக்கு வந்து சேர்ப்போம்னு சொல்லி அப்போ ஓகேன்னு போட்டு விட்டு அங்கே அனுச்சித்தின குணம் நான் இப்போ வந்து ஒரு இடத்துல சேர்க்க போனோம்னா அங்கே தானும் வருவோம்னு சொல்லி ஒரு ஆசை உண்டு.
ம்
என்ன சொன்னால் அந்த வீட்டுல சும்மா இருக்கிறது.
ம்,
அப்போ சரி என்ன போட்டு ஏஞ்சலையும் கொண்டு வந்து சேர்க்க போகலான்னு சொல்லி போட்டு சொன்னா அப்போ ஏஞ்சலையும் கூட்டி கொண்டாங்க, நாங்கள் எல்லாரும் போவோம்னு சொல்லலாம். அப்போ ஓகே, அப்போ இதை ஒரு வீடியோ எடுத்தா வந்து கொஞ்சம் என்னென்ன நடக்க போகுதுன்னு யார் யார் எப்படியெல்லாம் சந்திக்க போகணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு கூட தெரியலை என்ன. அப்போ அதனால வந்து இப்போ சரியாக வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டு எல்லாம் வந்து வீடியோ தொடங்கி கொண்டிருக்கோம்.
ஆத்தி வழக்கு.
அப்போ இனிதான் வந்து எங்களுடைய ஆத்திக்குட்டியெல்லாம் வந்து ரெடி ஆகிவிட்டு ஆத்திக்குட்டியை கொண்டு விட்டு அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய குட்டீஸ்களோட கொண்டு ஸோ கிளாஸ்களுக்கு வந்து சேர்த்து போட்டு அப்புறமாக வந்து எங்களுடைய பொழுதுபோக்குகள் வந்து இன்றைய நாள் பொழுது வந்து எப்படி வந்து போக போகணுக்காண்டியே தான் வந்து பார்க்க போறேன் அம்மா. அப்போ ஒவ்வொரு வாட்டி வந்து நான் கேச்சு கொண்டிருப்பேன், அம்மா கதைக்கிறீங்களே.
நம்ம அப்படி கேட்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்துட்டு இதுவும் ஒரு நல்ல ஒரு இன்சூரான வீடியோ தான் இருக்குன்னு சொல்கிறேன். அதான் வந்து யார் யார் வந்து எப்படி சந்திக்க போகிறோம், எப்படி கேமரா பிடிக்கணும் சொல்லிட்டு தெரியல என்ன. அதை ஸோ அப்போ இருந்து நீங்கள் பார்க்கலாம். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு இதை தான் ஒரு வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ என்ன வீடியோன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய குட்டீஸ்களை வந்துட்டு கொண்டு போய் கிளாஸில் வந்து சேர்த்து அப்புறமாக வந்து இன்றைக்கு யார் யார் எல்லாரையும் வந்து நாங்கள் சந்திக்க போகிறது தான் இன்றைக்கு ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். ஓகே, அப்போ இந்த காணொலி வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் யாராச்சும் பெஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வாங்க, என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, போயிட்டு வந்து பார்க்கலாம்.
இப்போ எங்கட ஆத்திக்குட்டி வந்து ரெடி ஆகிட்டு எங்கே போகிறீங்க? என்ன டியூஷனுக்கு? இங்கிலீஷ் டியூஷனுக்கு என்ன? ஓகே, யாரோட போகிறீங்க?
அண்ணால.
அண்ணாவோட.
அப்போ பிள்ளை இங்கிலீஷில் ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லி காட்டணும்ல, டியூஷனை போகிறீங்க.
சரி, நாங்கள் இப்போ ஆத்தியை கேட்போம். என்ன வடிவானில் உங்கள் கையெடுங்க வேக்கல. Aadhi, what's your name?
Aarthi.
Aadhi, how are you?
அழகை.
I am fine. Your father name?
நேசியா.
Jayaseelan. கையெடுத்துட்டு சொல்லணும். Your mother name?
Anusiya.
Brother name?
Anna. Sari.
Jadu. ஆதின ஸ்கூலுக்கு என்ன name?
Global Metro Campus.
Global Metro Campus. Okay, good girl. என்னம்மா? சரி, பிள்ளை இன்னும் இன்னும் சொல்லி காட்டும், மேலும் ஆத்திக்குட்டி வளர்ச்சி அடைய ஆத்திக்குட்டி. சரியா? ஓகே, பாய்டா தங்கம். தண்ணி போத்தல் செல்லக்குட்டி, தண்ணி போத்தல். ஓகே
அம்மா சொல்லியா சொல்லாமா?
ஆதி, பாய் பாய் பாய்டா தங்கம்.
பார்த்தீங்கன்னா அப்போ நான் போட்டு ஹெல்மெட் வந்து அதிரடி படி
செல்லக்குட்டி பாய். தண்ணி குடிக்கணுமே, நான் வடி வழியை காட்டணும் டீச்சர் சொல்லலாம். என்ன
அது ஏன் ஸ்டார்ட் வராதா? துறப்போம் அடியா ஸ்டார்ட் வராதா?
அது ஸ்லோவாக போகணும்.
186 ரூபா போகும்.
அது நீ தனியாக போ, பிள்ளைய கொண்டு வருவேன்.
ஓகே, அப்போ நான் வந்து இப்போ எங்களுடைய ஆத்திக்குட்டியை வந்து இப்போ எங்கேன்னு சொன்னால் பருத்துறை, என்ன பருத்துறை டவுனுக்கு
இங்கிலீஷ் டியூஷனை போதும்.
பக்கத்தில் வந்து இப்போ ஒரு கிளாஸில் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ சரியாக வந்து இப்போ நேரம் 2:15 ஆகி கொண்டு இருக்கு. அப்போ 2:30 தான் கிளாஸ் இருக்குது. அடுத்து வந்து எங்களோட தம்பி எனக்கு ரெண்டாவது தம்பி எனக்கு வந்து இப்போ ஆள் ரெடி ஆகி கொண்டு நிற்குது. என்ன
அஸ்டின் அதுக்கு டைம் இல்லை.
இல்லை யார் வந்துட்டு எல்லாம் ரெடி ஆகி அப்புறம் நாங்கள் காட்டுவோம் என்ன. சரி, ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ அங்கே கொண்டு எங்களுடைய தங்கச்சியை வந்து இறக்க போகிறோம். சரி, ஓகே, நீங்கள் தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இது என்னத்தில் என்னென்ன முடிய போகணும்னு சொல்லி எனக்கே தெரியல. என்னம்மா அப்படியே வந்து இன்றைய தினம் வந்துட்டு என்னென்ன நடக்கும் அவ்வளோத்தையும் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறோம். சரி, ஓகே, நாங்கள் போக போகிறோம்னா
பாய் பாய் செல்லப்படி, பாய் பாய் செல்ல.
பாய் சொல்லுவோம். சித்தியை பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தி போகுது இப்போ.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம் அடிச்சிடலாம். மாடு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளால
அம்மா கூட மாதிரி அது நிப்பாட்டு சந்தில தெரியாது அம்மாவுக்கு.
என்ன சொல்ற மானம்
உனக்கா போக தெரியாது.
இன்னும் இன்னும் ஆள் வரையில போதே ஆள் திருப்பி வருதாங்க பின்பக்கத்தால.
அதே பாதையும் தெரியாத டென்ஷன் ஒழுங்கை போன் அடிக்காம அம்மா நன்றி இருக்காத பக்கம்
ஓய் எனக்கு நிக்கிறது அடி அடிக்கலாம் பாறைய உங்களுக்கு தெரியும்.
தெரியுமா ஆண்டிக்கு நாடிட்ட கையை கடப்பாத.
மனுஷன் அவருக்கு ஒரு ஆள் கோன் அடிச்சா காணும் மனுஷியா?
அம்மா போன் அடிக்கியா?
என்னடா இது, ஒரு ஆள் கோன் அடிச்சா காணும்.
ஆ
சீமா மாமாங்க நிற்கிறா.
நேரா நேரா நேரா.
ஓ எனக்கு பார்த்து ஆ இஞ்சி கொல்ல போகிற கொம்மா விழுந்துருவான். தேங்காயை பத்தி பிஞ்சு வைக்கிறது.
கடும் பாதி வந்து தான்டாப்பா. இதுக்காக எங்கடா இது பண்ணி ஓகே ஆக்கள் நிற்கிறாமா?
வாங்கோ.
ஓ
என்ன எடுங்க நீங்க.
எல்லாடுங்க எல்லாடுங்க.
அது அது
அட இது உள்ளுக்குள்ள பிரச்சனை இல்லை.
எங்க இருக்காங்க? விட்டுட்டீங்களா? விட்டுட்டீங்க.
அவ்வளோ வந்துட்டேன் மணியால்.
அதுக்கு கதைக்கணும்.
வாங்க.
இறங்கு.
என்னடு
அங்கே வந்துட்டேன் பாரு விடுங்க. ஏஞ்சலை கொண்டு வரல நான். பேட்டரி சேரத்தை வருவோம் வண்டி. எது கூட
போகணும்.
உனக்கு தெரியுமா?
ஓ உதான் உதான் இதான் நினைக்கிறேன்.
இப்போ வெட்ட வண்டியாக வந்துட்டு மாமிக்கிட்ட இது நீரை தகரம்
அங்கே
இதான்
இதான் இல்லை. ஓகே இப்போ
படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டான்டா.
என்ன கொண்டு வர எல்லாம் புழுது நேரத்தை பொக்கெட்டுக்கு வந்து
ஆ நீ தான் லைனிங் தெரியுமா?
தங்காஜி அது வெங்க மேடம் இல்லை.
இது வேற கிட்ட தானே இப்போ உங்களுக்கு?
இது பரவாயில்ல.
இது உள்ளுக்கால பரவாயில்ல, இந்த மெயின் ரோடு
என்ன போகுது?
கேட்டுக்கொண்டு.
வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
அஜி ரோஸ் கலர்ல ரோஸ்.
எத்தனை மணி?
மூன்று மூணு.
எத்தனை மணி? இங்கே படித்தாலும் இங்கே படித்தாலும் அச்சின்னு இப்போ எத்தனை? மூன்றாம் ஆண்டு.
மூன்று பழசி பாஸ்.
மூன்றாம் ஆண்டில் மூன்றாம் பிள்ளைய தான் வருவாங்க.
அப்போ நானும் சரி தான் போகணுமா?
திவ்யா அன்றைக்கு ஸ்டார்ட்லேயே சொல்லி போடுது, எனக்கு அஸ்டினை தானே பிடிக்கும்.
ஆஹா.
அஸ்டின் தான் வேணுமா?
நீங்கள் சரி இல்லையா இப்போ?
ஆ.
நீங்கள்
கட்டாயம் நான் சேர வேண்டியதாக இருந்தால் எங்கேயான ஒழுங்கான இங்கிலீஷ் தான் வந்து சேருங்க. நாங்களும் இல்லை, இங்கிலீஷ் தான் வேணும். என்ன பிள்ளைல இல்லை இங்கிலீஷால கதைக்க வலிக்கிட்டு.
ஆத்தின் இங்கிலீஷ் கதை உண்டே வரும் பாருங்க வீடியோ.
அதான் சொல்கிறேன். வெற்றி அப்பனே மவுத்தா மாதா மிதாமன்றி அம்மா அந்த கதை வாயை மூடுறதுக்கெல்லாம் இங்கிலீஷால சொல்கிறோம்.
சரி போட்டு உள்ள முடிவு என்னென்னு கேட்டுக்கொண்டு வாங்க.
ஓமாம்.
அடிப்படை படிப்பு தான் முக்கியம் தேவை வேணும்.
அப்பா உண்மைதான். ஆரம்பம் பிள்ளைச்சின்னா அந்த பிள்ளை இது கொஞ்சம் பிள்ளை
ஆனால் இதுக்கு அடிப்படை படிப்பு படிச்சேன்னா துக்கா மாத்திரம்
<laughs>
அடிப்படையிலேருந்து படிச்சேன் நேசரிக்கலாம் சின்ன வயசுல.
மற்ற விலங்கு
நாங்கள் அப்புறம் 5 வருஷம் அப்புறம் 5 வருஷம் அப்புறம்
நாங்க போவே இல்லை, நாங்க போவே இல்லை.
இல்ல, அடிப்படையில போறதுன்றதை விட அடிப்படை படிப்பு தான் அது மெயின்.
போயிருப்போம் படிப்பு. உட்காந்து சொல்றது இருந்தால் சின்ன இல்லை 3 வயசு அப்பா அம்மா கூட்டி கொண்டு போகிறோம்.
என்ன அது பிள்ளைச்சின்னா சரி.
ஓ அட அதை கேட்குறீங்களே. ஐயோ என்ன ரெண்டரை வயசுல எங்கட அம்மாக்கள் விட்டவே நிறுத்திக்கு பாவங்களோ குழப்படி கூட ஒன்று விட்டுட்டாங்களோ அம்மா என்ன.
அதுதான் அடிப்படை படிப்பு.
நல்ல மானா தெரியுமா? ஆனா என்ன இடையில வந்து அவை கவனிக்காம
அடிப்படை படிப்பு படிச்சே நான் படிப்பு மேற்கொள்ள
அதான் இடையில என்ன கவனிக்காம விட்டுனவில்லை எங்கட அம்மாக்கள். எங்கட அப்பா அம்மாக்கள் கவனிச்சவே அம்மாக்கள் பிறகு குழந்தைகள் பிறந்தது தெரியும் அவன் சூழ்நிலைகள்
அப்படியா? அதான் முக்கியமா பிள்ளைகள் ஒரு சூழ்நிலைகள்
எங்களை கவனிச்சு உங்களுக்கு
கஷ்டங்கள்.
அவங்க
அதான் அது நாங்க படிக்காட்டாலும் எங்களை பிள்ளைகளை படிப்பிக்கணும்னு சொல்லி ஓடி திரியுவேமே, அது பெரிய விஷயம்.
இப்ப பாருங்க நாங்களெல்லாம் வந்து இல்ல இன்றைக்கு நாங்கள் வந்து பாருங்க மோட்டர் பைக்கில் கொண்டு வந்து விடுறோம் என்ன அப்படியெல்லாம் முந்தி எங்களுக்கு இருந்தாங்க அம்மாக்கள் நடந்து வந்து இருந்தாங்க.
ஓ பின்ன
எவ்வளவு வசதிகள் இருக்கு. அதால வந்து
உண்மையிலே ஒரு பிள்ளைக்கு வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நேசரியும் நல்ல ஒரு பள்ளிக்கூடம் அமையலைன்னு சொன்னால் அந்த பிள்ளையோட வாழ்க்கை போகும். உண்மையில என்ன பொறுத்த வரைக்கும் நேராக தான் சொல்கிறேன். அஸ்தினை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடம் நேசரி ரெண்டுமே பிள்ளை
உண்மைதான்.
இப்போ நேசா டீம் பிள்ளையோ?
இல்லை.
இது வந்து
அஸ்தின் வந்து இப்போ அடிப்படை கொஞ்சம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறேன். அப்போ அதனால இப்போ நாங்கள் ஓடி ஓடி இந்த டியூஷனுக்கு விடுறோம்.
பாருங்க
பரவாயில்லை, 3 வயசு மூன்றாம் ஆண்டு தானே, இதுக்குள்ள கொஞ்சம் பிடிச்ச மாட்டா பிடிச்சிடலாம் ஆளை.
அது பிரச்சனை இல்லை. மூன்றாம் ஆண்டுக்கு தப்பிச்சு நாங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு அஞ்சாம் ஆண்டு படிக்க ஒழுங்கா வாசிக்க
ஓ
அதுதான்
பிறகு பிறகு நாங்கள் வாசிக்க வலிக்கிட்டாங்க.
நாங்கெல்லாம் உஷாரா நிற்போம்.
பாருங்க
இல்லை இல்லை அவர் அங்கே டியூஷன்.
அப்போ அஜின் கேட்டு அம்மா என்ன இங்கிலீஷுக்கு கொண்டு வரேன்.
ஆமாம் விட்டு தெரியாதான்.
நான் இல்லையே, ஐயோ அங்கே கொண்டு போயிடும். அது
இல்ல, அஜினுக்கு முதல் இப்ப இந்த கிளாஸுக்கு விட்டு இங்கிலீஷ் கொண்டு
அதை விட பைக் நிற்கும் தானே.
ஆ தமிழ் தான்
போகலாம்.
என்னென்ன
பெஸ்ட் கொடுத்தது.
இப்ப தமிழுக்கு விட்டுட்டு தேவையில்லை இப்போதைக்கு.
தமிழ்ல நாங்கள் இங்கிலீஷுக்கு.
பிள்ளைகள் படிக்கிறக்கா இதே கொண்டு அவ
லிதியா குடியானாலும் அது நிக்குதானே.
நானே நினைக்கிறேன்
டீச்சர் டக்குன்னு உஷாரா சொன்னதா. சரி அம்மா பாய் சொல்லுங்க வந்தாங்க.
சரி.
மெல்ல மா இருந்தா டக்குன்னு
பாய்
ஒரு மாதிரி உள்ளுக்கு ஒரு கண்டு இருந்தது.
இல்ல இப்ப அணைஞ்சு இருக்கிறாள் பக்கத்துல பாத்தீங்க.
இல்லை, இப்ப அஸ்மியில கண்டுட்டா. அப்ப இனி வந்து
இவங்க
என்றாலும் அவன் வயசுக்கு மேலே அழாம நடுக்குள்ள இருக்குது என்னப்பா பெரிய
அதுதான்.
அவ படிப்பு நல்லமே வந்துருமே நம்ம.
விஷயம் இல்லை.
அவன் எதிர்காலம் நல்ல இதா வந்துடும்.
ஓ
ஸ்டார்ட்ல துக்கா கொஞ்சம் குழம்பினா நேசரி 3 வயசுனா நான் அண்ணாண்ட விடாம முயற்சி. இன்றைக்கு லிதியாண்ட லைஃப் வந்து எங்கேயோ நிற்கிது.
அதுதான்
அதான் நாங்கெல்லாம் ஊக்குவி செய்வோம். இல்லை
டியூஷனுக்கு விடுறதுக்கும் எனக்கு ஒரு மாதிரி தான் கிடந்தது. அப்புறம் என்ன செய்யறது?
இல்லை ஒரு மனத்தையால நீங்கள் இப்போ வீட்டை வெறுக்க வந்துடும் பின்னால். ஆனால் அவ்வளோ அவளுக்கு மூளை வளர்ச்சி தான்.
படம்
இல்ல, அவ வந்து இந்த நித்திர கொள்றது இல்லை கூட. அப்ப நான் என்ன செய்தேன், 11:30க்கு நர்சரியால வர எழுப்பி ஆகி விட்டுட்டேன்.
இந்த விட கண்டு நீங்களாம் நித்திராக்கிறோம்
ஒண்ட காலுக்கு எழும்பிட்டேன்.
மற்ற தனியாக இருந்தவர்களே
டக்குனு.
அப்படிங்களா
ஒரு டைமுக்கு நித்திராக்க முடியாது.
படுக்கிறதும் இருக்கிற கர்மம் தானே.
என்ன லிதியாவை டக்குண்டு
இல்ல, அதான் அவ 11:30 வந்து படுத்துட்டா. அப்புறம் ஒண்ட காலுக்கு எழுப்பி சாப்பாட்டை கொடுத்துட்டு
தெரியல உண்மை.
அவாவை வந்து சில நேரத்தில் போய் கட்டில் படுத்துருவா.
குளிக்க பார்த்துட்டு கொஞ்சம்
தான் கலையில
தானா ஏலாம்
ஆமா அவாக்கு அந்த நித்திர வரும். அதான்
நித்திரைக்கெல்லாம் இல்லை படிக்கிற பிள்ளையே நல்ல சின்ன
நல்லம் தானே. கொஞ்சம் கொஞ்சம் நித்திர ஓடுறது. ஓ நித்திர ஓடுவோம்.
நித்திர கொண்டா மூளை வளர்ச்சியா இருக்கு மாமா.
நல்ல நித்திரை கொள்றேன்.
அதையும் வந்து எங்களுக்கு
நாங்கள் நித்திர கொள்ளையில போறடக்கு.
அப்போ
நாங்கள் நித்திர
நாங்கள்
நாங்கெல்லாம்
கொள்ள நான்
கொள்ளையில போல
நாங்கள் கொஞ்சம் குழப்படி.
குழப்பட செய்ய இவ்வளோ பிள்ளைகள் வரி நம்ம நர்சரி டியூஷனுக்கு.
ஆ
எனக்கு நர்சரி வந்தது வாய். சரி, அப்போ நாங்கள்
போவோம் அப்படியா?
சரியா.
அப்புறம் அப்படி வாங்க.
ஓ சரி, இல்லை டியூஷன் வேணும். மற்ற தம்பியை விட்டுட்டு வந்துட்டேன். அவனை முழிப்பு போக்கணும் போக்கணும் எல்லாமே
ஆ அப்போ ஏஞ்சலே நீ அப்படி புற கொண்டு வந்து விட்டியா?
ஓ நாளையிலேருந்து கூட்டிட்டு வரேன் நாங்கள்.
அந்த டைம் வேலையை கொண்டு வந்து விட்டா அப்படி.
ஓ அதான்
மூன்றாம் ஆண்டு தானே பிரச்சனை.
நாளைக்கு அப்போ 2:30 கொண்டு வரலாம் தானே இங்கே.
ஓ ரெண்டரை உள்ளே நீ ரெண்டை காலுக்கு கொண்டு வந்து விட்டி என்ன சரி?
நாளைக்கு இங்கிலீஷ் தானே இங்கிலீஷ் கிளாஸ்.
ரெண்டை காலுக்கு கொண்டு விட்டி என்ன?
ஓ இல்லை நாளைக்கு இங்கிலீஷ் இல்லை, புதனும் வியாழன்.
ஆ ஆ அப்போ நாளைக்கு வரணும்.
நாளைக்கு 2:30 கொண்டு
ஓ நாளை
அப்போ சிங்களத்துக்கு அப்போ சேர்க்க போகிறேன்.
இல்லை மற்ற மற்ற அந்த சீசன் இருக்கிற நாட்களில் கொஞ்சம் மேலே கொண்டு வந்து விட்டு என்ன சரி.
ஓ
சரி, உங்களுக்கு உள்பாதைக்கலால வரைக்கும்
நாங்கள் இதுக்குள்ள சும்மா எங்களுக்கு நல்ல பாலை
இதுக்கால வரலாம் எங்களுக்கு மெயினாக கடந்தா சரி.
இருக்கா
ஒரு சொட்டு எங்களுக்கு உள்ளுக்காலே வரலாம்.
நடந்தும் வரலாம். நாங்கள்
இல்லை பரவாயில்ல, எனக்கு
ஆனால் உங்களோட எங்களுக்கு கிட்ட
என்ன
பெட்ரோல் காசு
எங்களுக்கு கிட்ட
எங்களுக்கு
உங்களுக்கு எங்களுக்கு ஒரு அளவு அவ்வளோ தூரம் நல்ல பாலை.
நடந்து வந்தால் கொஞ்சம்
உங்களுக்கும் தூரம் இல்லை, உள்பாதை தானே.
ஆ பரவாயில்ல.
உடம்புக்கு நல்ல குறையும்.
நான் நடந்து வர பிரச்சனை
சரிம்மா.
உதுலாங்க உரம்புறை இருக்கு.
அங்க இருந்து பாவம் இல்லை, என்ன நடந்து வரட்டாமா?
சரி போராட்டம் நாங்கள்.
ஆமாம்.
போட்டு வா.
அப்போ எத்தனை மணிக்கு வர காய்ச்சலுக்கு?
காஜரே
6 மணி 7 மணி பரவாயில்ல.
சரியா?
ம்
பாய் பாய்.
எட்டு.
கட் பண்ணு.
ஆனா எங்களுக்கு நேற்று நேசரியில் என்ன சொல்லிவிட்டேன் நான், பிள்ளைகள் 5 வயசுல உடனே நேசரி போடுவாங்க, டியூஷனுக்கு விட வேண்டாம்.
ஆ
ஆறவா?
நாங்கள் கூட்டத்தில்
இல்ல இல்ல, உண்மைக்குமே அது வந்து
ஓ அப்படியே.
கூட்டத்தில் விட வேண்டாம்.
அப்படித்தான் அப்படித்தான்.
அது எழுத்தையும் பழக்க வேண்டாம். நிற்கணுமா வலியத்தால இருந்து தங்களுக்கு வந்த ரூல் தான்.
அச்சோ, அது உண்மை கதை. 5 வயசுல எழுத்து பழக்கவே கூடாது, அது சட்டத்தின்படி இல்லை.
5 வயசுலாம் பிள்ளைகள் எழுத்து ஓரளவு வந்தாலும் நர்சரிக்கு போப்பாதண்டா, அந்த பள்ளிக்கூடம் போப்பாண்டா அதுக்கு கொஞ்சம் சொல்லுவாங்க.
ஆனால் புள்ளி எழுதுது. அப்போ என்ன என்ன
அப்போ நேசரியில் வந்து அவர் சொல்லிக் கொடுக்குற விதங்கள் எல்லாம் வந்து
இப்போ நீங்கள் வேலைக்கு இப்போ எல்லாம் கொண்டு விட்டுட்டீங்கன்னா 3 வயசுல பிள்ளைய சோர்ந்து போடுமா படிப்பெல்லாம்.
குளுக்கோஸ் ஏற்றுறான்.
ஆ
பிள்ளை இப்போ வாசிக்குமாம், எல்லாம் கணக்கெல்லாம் ஓடி ஓடி செய்யுமாம். 3 வயசுல போனோடனே என்ன இதைத்தான் எனக்கு அடிக்கடி சொல்லித்தரீங்கன்னு வெறுத்து போடுமாம் பிள்ளை.
அதுக்கு ஒரு மேம் தாங்க.
உண்மைதான். லிதியா 3 வருஷம் நர்சரி.
அதான் வசந்துக்கு விருப்பம் இல்லை டியூஷனுக்கு சேர்க்க.
லிதியாங்களை பேசுதோ தெரியா வளர்ந்து 3 வருஷம் நர்சரி முடிச்சுட்டு.
இப்போ ஏஞ்சல் ஓரளவு 5 வயசு தானேப்பா.
ஆனா இப்படி சொல்றான்னு இந்த லிதியான பருவத்துல வந்து பிடிச்சாருண்ட கங்கியோ போய் நிற்குது.
ஆமா எல்லாம் கடவுள்.
இதுதான்
சரி ரைட்.
சரி சரி.
கடைசியாக சோர்ந்துட்டாங்க.
அதான வசந்த் சொல்லாங்க. நீ ஆச்சு இந்த டியூஷன் ஆச்சு, நான் அதுக்கு தானே பார்க்கணும்.
நான் என்ன செய்கிறேன்?
அடிக்கடி டியூஷன் சேர்த்தேன்.
பாய் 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 பாய். புரியா நம்பி இருக்கிறீங்க.
அனு அனு
இந்த அம்மா நல்லா உனக்கு சனியம் கலைஞ்சிருக்கும்.
ஏன் தம்பி குட்டி இப்படி வந்து
நேரம் போகக்கூடாது. ஓகே நான் சேர்த்தாச்சு போ. ஏய் இழுத்து இழுத்து வேணாம். நாடி வயிற்றுக்கொள்ள நில்.
நீ என்ன பேரமடா கடவுளே.
ஐயோ Right right. ஆ இப்போ சேர்த்து எங்க
மனுஷியா ஏஞ்சலுக்கு ரஜ்ஜு ரோல் வாங்க வா.
போறியா?
ஓ அரிசியா அதை வாங்க.
அட போ. ஓ
ஏ நிக்கிற அது ஏஞ்சமாக்கு ரஜ்ஜு ரோல் வாங்க போயிட்டு
அம்மா அம்மா கவனிக்கல அடிக்கிறா.
சும்மா அந்த பயத்தை மேல காய்க்கலாம்.
நானே லைசன்ஸ் பதிக்கலையே. என்ன நீ லைசன்ஸ் இருக்கு?
ஆனா எதுக்கு டோகமட போட்டு நான் மறந்தே போட்டேன்.
ம் ம்
ஹெல்மெட் பதிய அனுப்பியாவல நானும் திண்டு அனுப்பியா வேலையை கொண்டு ஹெல்மெட்டை பதிய கொடுப்போம் மனுஷியா.
அதான் அதான்.
அஞ்சு வடேந்திர ரோட்டு.
ரஜ்வால் எங்க அப்புறம்? ஆ டவுனு போகிறேன் மறுபடியும். நான் ரோல் தான் போதும்.
என்னவா
ஆமாம்
உமாங்க மோட்டர் சைக்கிள் ஓடணும் நல்ல விருப்பம் போல.
சரியான விருப்பம் பார்த்தாங்களாக்கா.
என்ன விருப்பம் விருப்பம் ஆக்காங்க.
ஏஞ்சலுக்கு ரஜி ரோல் போகிறோம். ஏஞ்சலுக்கு ரஜி ரோல். ஏஞ்சலுக்கு ஒன்று ஆண்டிக்கோ.
எனக்கு
ஆட்டு 5 ரூபா கீழே எடுத்துறான்.
அதுதான் அதான் கைக்கு ஒழிச்சு வச்சிருக்கேன். அதே சும்மா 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 போன் அடிக்க நான் பயப்படுறேன்.
அம்மா அடிக்கிறா.
நான் உங்களோட அம்மா போன் அடிக்க நான் பயப்படுறேன்.
கண்டிப்பாக அம்மா கேட்பேன் டவுனுக்கு குறைவு.
வருவாங்க அம்மா. எத்தனை மணிக்கு காத்திக்கு?
நாளைக்கு நேரம்
நேராங்கடா 3 மணியா எல்லாம் கிளண்டுவோம். ஒதுக்காக
மெயினா நான் இருக்கேன் பூரா என் பயப்படுங்க. என்ன நீ அது
போங்க. எனக்கு பயமிடா மேல போடுவேன்.
ஓகே, போய் கொண்டு நாங்கள் நாண்டியை நம்பி போகிறோம். நானும் வெயிலுக்கு இப்போ
அந்த
பார்த்து எப்படி பயக்கான பார்க்க என்ன பண்ண போகிறோம்?
என்ன சிக்கனம் எல்லாம் போட தெரியாது.
ஹெல்மெட் தேவையில்லை உங்களுக்கு.
அம்மா அம்மாவா
இப்போ நாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோல் வாங்க வந்து நிற்கிது. என்ன ரோல் நாண்டி?
சொல்ல மாட்டேன்.
சிக்கன் ரோலோ? வேறு என்ன வேணும்?
கேக் மாத்த மாட்டேன்.
ஆத்தம்மா கேட்கோ
ஓ, இந்த கேக்
காணுமா? இருட்டம் போகிறாரா?
இல்லை, இது வேணாம். சின்ன எனக்கு மற்றது இந்த இதுவும் வேணாம்.
மற்ற
அந்த அதுதான் இல்லாடி மஞ்சள் இந்த மேலே இருக்கு சாக்லேட் கிரீம். ஆ, உதான் தான்
பாஸ்வேர்டு சிக்கலாக.
<laughs>